என் செல்ல குழந்தையே, வெகு நேரமாக உன்னோடு பேச நான் காத்து கொண்டிருக்கிறேன். அதிகமாக வேண்டாம், ஒரு மூன்று நிமிடம் மட்டும் ஒதுக்கு. ஏன் தெரியுமா? இன்று உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு திடீர் திருப்பம் ஒன்று உனக்காக வரப்போகின்றது. என் குழந்தையே, இந்த திருப்பத்தை நீ என்னவென்று காண வேண்டும். இந்த திருப்பம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நடத்த வேண்டும். அதனால்தான் உன் அம்மா இன்று இதனை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எந்த விஷயமாக இருந்தாலுமே வாழ்க்கையில் அந்த விஷயத்தை அடைய வேண்டி எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் உனக்கு கிடைக்கின்ற வெற்றியை கண்டு நான் ரசித்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் குழந்தையே, யார் யார் உன்னுடைய முயற்சியை கண்டு பொறாமைப்படுகின்றார்களோ, யார் உனக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகளை கண்டு வேதனை கொண்டாலும் உன் அம்மா நான் சந்தோஷப்படுவேன். என் குழந்தையின் முன்னேற்றத்தை நான் கண்டு ரசிப்பேன். அதனால் உன் மீது உண்மையான அன்பு கொண்டு உன்னை தேடி வருகின்ற இந்த தாயானவள் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்றும் நினைக்கும் போது நிச்சயமாக என்னை நீ தவிர்த்து விடக் கூடாதல்லவா? என் குழந்தையே, இரக்கமும் உறக்கமும் ஒன்றுதான். இரண்டையுமே அளவோடுதான் பயன்படுத்த வேண்டும். அதிகம் உறங்குகின்றவன் சோம்பேறியாக மாறிவிடுவான். அதிகம் இரக்கம் காட்டுகின்றவன் கடைசியில் ஏமே ஏமாளியாக மாறிவிடுவான். இதை புரிந்து கொண்டு எந்த இடத்தில் எந்த அளவிற்கு இதனை பயன்படுத்த வேண்டும் என்பதையும் நீ தெரிந்து கொண்டு நீ உன்னுடைய வாழ்க்கையில் சரியான பயணத்தை எப்போதும் எடுத்துக்கொண்டே வா. உனக்கு என்றும் என்றென்றும் நல்லது நடக்கும். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை நிச்சயமாக கொடுக்கும், எடுத்து செல்லும் என்பதை மறந்து விடாதே. வேதனைகளையும் சோதனைகளையும் உனக்கு வருகின்றதல்லவா? மனிதர்களை நீ அடையாளம் காணத்தானே அது வருகின்றது. முதலில் இதனை புரிந்து கொண்டாலே அத்தனை சோதனைகளையும் வர சொல்லி நீயே அழைப்பாய். ஏனென்றால் சில மனிதர்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் உனக்கு புரியாத புதிராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இவர்களை எல்லாம் நீ வேண்டுமென்று நீ யோசிக்கின்ற நேரம் தானாகவே அவர்கள் யார் என்று உனக்கு தெரிய வரும்.
இது போன்ற செயல்களால் அவர்களை பற்றி நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் இனிமேல் என் பிள்ளை நீ எப்போதும் உனக்கு இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு உண்மைகளையும் நல்லபடியாக எடுத்து சொல்லும் என்பதை நீயே மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒவ்வொரு ஆசைகளையும் உனக்கு இந்த வாழ்க்கையின் முழு முழுமையாக நிறைவேறவில்லை என்பது உன்னுடைய வேதனையாக இருக்கலாம். ஆனால் இவையெல்லாம் இனி என்னாலும் உனக்கு நிரந்தரமான நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, எந்த உறவாக இருந்தாலும் சரி, இதயத்தில் இருக்க வேண்டிய இரண்டு இரண்டு விஷயங்கள், அவர்கள் மீது நாம் உண்மையான அன்பை வெளிப்படுத்த வேண்டும், உயிராக இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான். எந்த நேரத்திலும் தன்னுடைய சுயநலத்திற்காக யாரையும் நாம் நமக்கு தேவைக்கு தகுந்தார் போல மாற்றி அமைக்க கூடாது. என் பிள்ளையே, எதையுமே நாம் எதிர்பார்க்கின்ற நேரம் இந்த நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு ஒன்றுமே கிடைக்கவில்லை என்று இருந்தாலும் நீ நினைத்ததையெல்லாம் உன்னால் நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை யாராலும் உன்னை அசைத்து பார்க்க முடியாது. என் குழந்தையே, சிங்கத்தினுடைய இரைக்காக மட்டும் மான்கள் படைக்கப்பட்டிருக்குமானால் அந்த மான்களை படைத்த தெய்வம் அதற்கு வேகமான கால்களை படைத்திருக்க மாட்டார். அதுபோலதான் பிரச்சனைகளை கொடுக்கும் இறைவன் அதை சமாளிக்கும் திறமையும் மன களி மன வலிமையும் உனக்கு கொடுத்திருக்கின்றார். அதனால் எதையுமே எதிர்கொண்டு நீ வேகமாக முன்னேறு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நீ விரும்பிய விஷயங்களை எல்லாம் கொடுக்கும். மேலும் மேலும் இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் உன் கைகளில் உறுதி பண்ணி செய்து கொடுக்கும். என்ன நடந்தாலும் அந்த நேரம் அதற்காக வருந்தி உன்னுடைய வாழ்க்கையை நீ தொலைத்து விடாதே. இனி உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தட்டும் என்பதை நீ புரிந்து கொள். இனி என்னவாகும் எதுவாகும் என்பதை நீ உணர்ந்து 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 விட்டாயானால் இனி வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திவிடும்.
என் தங்க பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன அனுபவத்தை கற்றுக் கொடுக்கிறது என்று நான் சொல்லவா? உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த அனுபவம், யாரிடம் மாடி மண்டியிடவும் கூடாது, யாரிடமும் சண்டையிடவும் கூடாது. அவர்கள் யார் என்று புரிந்தால் தானாக விலகி நிற்பதுதான் புத்திசாலிதனம். யார் என்று தெரிந்து கொண்டு ஒருவரை ஒருவர் விட்டு விலகுவதுதான் புத்திசாலிதனம் என்பதை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? இது போதும். இனி நிச்சயமாக இனி உனக்கான ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நல்வழிப்படுத்திக் கொண்டே இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நீ அதிகமாக நேசிக்கின்ற உறவுகள் உனக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, அது உண்மைதானே? இவர்கள்தான் உன்னோடு இருப்பார்கள், ஆனால் உனக்கு பின்னால் பல வேலைகளை செய்து கொண்டிருப்பார்கள். அந்த வேலையை செய்துவிட்டு தனக்கும் அதற்கும் சம்பந்தமில்லை என்று நினைத்து மற்றவரோடு நடித்து கொண்டிருக்கவும் செய்வார்கள். இதனால் இது போன்ற உறவுகள் நமக்கு என்ன கொடுத்தாலும் அதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக தான் இருக்கின்றாய் என்பதை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, எதையுமே செய்துவிட்டு இதான் செய்தேன் என்று ஒத்துக்கொள்வது வேறு, எல்லா விஷயங்களையும் செய்துவிட்டு தனக்கு அதற்கு சம்பந்தமே இல்லை என்று சொல்வது வேறல்லவா? எந்த என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்கான நன்மைகள், உண்மைகள், உன்னை சந்தோஷம் என்று இவை எல்லாமே உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கட்டும். எல்லாவற்றையும் கடந்து உனக்கான பேரதிசயங்களை இந்நாளும் நான் எப்போதும் உன்னோடு இருக்கட்டும். தாயின் அன்போடும் அரவணைப்போடும் எப்போதும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் கற்றுக்கொண்டுதான் இருப்பாய். ஒருவரை ஏமாற்றிவிட்டு அந்த ஏமாற்றத்தில் ஒரு வாழ்க்கையை நாம் எப்போதும் தொடங்க வேண்டும், தொடங்கவும் கூடாது. அதில் காணக்கூடிய இன்பம் நீண்ட நாட்கள் ஒருபோதும் நீடிக்காது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அது ஒரு நாள் மாறும், துன்பமாக மாறியே தீரும். மனிதர்களை ஏமாற்றலாம், தெய்வத்தை ஒருபோதும் ஏமாற்ற முடியாது. தெய்வம் இது போன்ற பாவங்களை செய்வதற்கான தண்டனைகளை நிச்சயமாக கொடுத்தே தீரும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னை சூழ்ந்து வந்த சொந்த பந்தங்கள் கூட உன்னை நடுதெருவில் விட்டு செல்லலாம். ஆனால் நீ கற்ற பாடம், நீ செய்கின்ற தொழில், நீ தெரிந்து கொண்ட தொழில் ஒருபோதும் உன்னை விட்டு விலகி செல்வதில்லை. அதனால் எப்போதும் ஏதாவது ஒரு திறமையை கைவசம் வைத்துக் கொள்ள வேண்டும். உன்னுடைய தனி திறமையை ஒருபோதும் நீ விட்டுவிடக்கூடாது. என் குழந்தையே, கற்ற தொழிலும் கற்ற பாடமும் உன் தேவைகளை மட்டுமல்ல உன்னுடைய கனவுகளையும் இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக பூர்த்தி செய்யும் என்பதை மறந்து விடாதே. சொந்த பந்தங்கள் அனைத்தும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இது போன்ற செயல்களினால் நீ வாழ்க்கையில் முன்னேறும் போது யார் முதலில் உன்னை அழைத்து செல்ல விருப்பமானால் இருந்தார்களோ அவர்களை தானாக உன்னை தேடி வருவார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்போதும் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா நானும் ஆசைப்படுகின்றேன். என் குழந்தையே, நீ நிரந்தரமாக இருக்கும்போது உன்னை சுற்றியுள்ள அனைத்து உறவுகளும் சொந்தங்களும் பந்தங்களும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன்னை விட்டு விலகிவிடும். ஆனால் எந்த நிலை வந்தாலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் நின்றாலும் உன்னை விட்டு விலகாத உறவு உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் அது உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வரம் அல்லவா? அப்படிப்பட்ட உறவை நீ எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ இழந்து விடாதே. அப்படிப்பட்ட ஒரு உறவு ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் வேண்டாம் என்று நீ சொல்லிவிடாதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் இனி எப்போதும் உனக்கு நிலையான அன்பினை கொடுத்து விட்டால் அது போதும் அல்லவா? இவை யாவும் உன்னோடு இருந்து மேலும் மேலும் உன்னை வலிமைப்படுத்தி கொண்டே இருக்கட்டும். மேலும் மேலும் உன்னை சந்தோஷப்படுத்தி கொண்டே இருக்கட்டும். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீயாக இருந்து உன்னுடைய சந்தோஷங்களை நீ உறுதி செய்து கொண்டே இரு. நிச்சயமாக என்றும் என்றென்றும் உனக்கு நல்லதே நடக்கும் என்று, இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும் என்று மேலும் மேலும் உனக்குள் பல மாற்றங்களை கொண்டு வந்து சேரும். இனி என்னாலும் என் பிள்ளை எதுவானாலும் சரி, என் குழந்தைக்காக நான் தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியான புரிதலில் பெற்றுக்கொண்டால் போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் அத்தனையும் சர்வ நிச்சயமாக உனக்கான பேரதிசயங்களை கொண்டு வந்துதான் கொடுக்கும். முன்னால் நிறுத்துகிறேன், யாரையும் எண்ணி கலங்காதே. சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து வருந்தாதே. என் குழந்தையை நீ சுக்கு நூறாக உடைந்து அழை அழுதாலும் இப்போது எல்லாம் பெரிதாக வெளியில் காண்பித்துக் கொள்வதில்லை. ஏனென்றால் நீ உடைய வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு விஷயத்தையும் இவர்கள் செய்கின்றார்கள். ஆனால் உன்னுடைய சோகங்கள் எல்லாம் உன்னுடைய ஆக்கத்தில் மட்டும் இருக்கிறது. அதையும் தாண்டி நீ வெளிப்படுத்த வேண்டும் என்றால் அதனை நீ வணங்குகின்ற தெய்வத்தை மட்டும்தான் வெளிப்படுத்துகிறாய் என்பதை நான் நன்கு அறிவேன். இதுபோன்று இந்த சூழ்நிலையை உணர்ந்து உன்னை சுற்றி வருகின்ற மனிதர்களின் எண்ணங்களை புரிந்து நீ எல்லா விஷயங்களிலும் பக்குவம் அடைந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை மறந்து விடாதே. இந்த பக்குவம் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்த மாற்றும். எந்த பக்கம் உறவுகள் கசக்குது என்று மனதிற்கு பிடித்தவரிடம்தான் உண்மையான மனது ஓடி வரும். உறவு புரிந்து கொள்ளாமல் செல்லும் போது வாழ்க்கையை வெறுத்து போகும். இது இன்று நிறைய பேரின் வாழ்க்கையில் நடக்கின்ற மிகப்பெரிய உண்மை. எத்தனையோ பேரின் எத்தனையோ விஷயங்களை எதிர்பார்த்து இந்த வாழ்க்கை பல உண்மைகளை நீ தொலைத்தது எதுவும் இல்லாமல் நிற்கதியாக நிற்கக்கூடிய பிள்ளைகள் எத்தனையோ பேர் இந்த வாழ்க்கையில் இருக்கின்றார்கள். உனக்கான வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சி என்பது நிச்சயமாக வேண்டும். உனக்கான சந்தோஷம் என்பது நிச்சயமாக உனக்கு வேண்டும். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு சரியானபடி முழுமையான புரிதலை கொண்டு வர வேண்டும். உன்னால் நடக்காத விஷயம் என்று எதுவும் இங்கில்லை. நீ நினைத்தால் நிச்சயமாக எதையும் உன்னால் இங்கே சாதிக்க முடியும். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை நீ நல்லபடியாக மாற்றி நல்ல விஷயங்களை நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்போதும் தயாராக இருந்து கொண்டே விடு. என் குழந்தை, எதுவானாலும் நீ நினைத்தால் எப்போதும் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா குறைகளையும் கண்டுவிட முடியும். என் குழந்தையே, இந்த அகிலத்தில் குறைகளை இல்லாத குடும்பம் கிடையாது. வலியும் வேதனையிலும் இல்லாத மனிதன் கிடையாது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவித்து எவனும் கிடையாது. இதுவே இந்த அகிலத்தின் நிதார்சனம் என்பதை அறிந்து வாழ பழகிக்கொள். இதுதான் இங்கு இருக்கின்ற நிதார்சனமான உண்மை என்பதையும் நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தை, இங்கு நிறைய பேர் தன்னுடைய சொந்த காலில் நிற்பதாகவே பல முயற்சிகளையும் பல போராட்டங்களையும் போராடி கொண்டிருக்கிறார்கள். என் குழந்தையே, பரம்பரை சொத்து இல்லாமல், பணக்கார அப்பா இல்லாமல் வீழ்ந்தால்தான் உதவுவதற்கு யாரும் நின்று முன் நின்று வந்திருந்தால் உனக்கு நீயே தட்டிக்கொள், தட்டி கொடுத்துக்கொள். ஒருவர் என்று அம்மா சொல்வது உனக்கு புரிகிறதா? இப்பேற்பட்ட ஒரு நிலையிலிருந்து உன் வாழ்க்கையை நீ வெற்றிகரமாக மாற்றியிருந்தாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நீ சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயம் இதுதானே. பெருமைப்பட்டுக்கொள். உன்னை நினைத்து நீயே பெருமைப்பட்டுக்கொள். உன் அம்மா நானும் உன்னை நினைத்து பெருமைப்படுகின்றேன். எல்லாம் சரியாக மாறி நடந்திருந்தால் மட்டும்தான் எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி தேடி உனக்கானதாக தந்திருக்கும் போது வேறு எந்த ஒரு உண்மைகளுக்காகவும் நீ எப்போதும் வருத்தப்பட்டு நிற்காதே. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு என்றும் என்றென்றும் இந்த வாழ துன்பங்கள் இல்லை. நிச்சயமாக நிறைவான மனநிலையோடு முன்னேறி கொண்டே இரு. யாரையும் நம்பியே ஏமாந்து போகாதே. உன்னுடைய மனநிலையும் உன்னுடைய மனசாட்சியும் மட்டும்தான் உன்னை வழி நடத்தட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.